ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோலம் போடுற ஸ்டிக்கு பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம பொண்ணுங்கள்லாம் சேனல் பொண்ணுங்கள்லாம் வந்து போடுறத பார்த்தாலே ரொம்ப ஆசை தான் வருது. வாங்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சா கூட வாங்குற மாதிரி இருக்குது. ஒரு நாலு டப்பா வந்து இந்த மாதிரி வந்து டை மாதிரி கொடுத்தாங்க. சாரிங்க, ஆறு டப்பா. அது வந்து பூ டிசைனுங்க, எல்லாமே பூ டிசைனு. சரி வந்து நான் பால்கனியில் உட்காந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆனால் எடுத்த உடனே டப்பாவில் கொட்டி அப்படியே டைரெக்டாக கீழே ப்ரெஸ் பண்ண உடனே மொத மொதையாக விழ ஆரம்பிச்சுது. என்னடா இது இப்படி பண்ணுதேன்னு சொல்லிட்டு சரி நம்ம அந்த கிண்ணத்துலேயே வந்து நல்லா உதறிட்டு அதே பொசிஷனில் அப்படியே எடுத்துன்னு வந்து கவுத்தா பூ நல்லா அழகாக டிசைனாக வந்ததுங்க. அதோ இந்த மாதிரி அப்படியே எடுத்துன்னு வந்து கவுக்கணும், நிமித்தவே கூடாது. நம்ம உதறிட்டு அந்த பாக்ஸை அப்படியே எடுத்துன்னு வந்து அப்படி தட்டி விட்டோம்னா ஒரு ஒரு பூவும் அழகாக இருந்ததுங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. குட்டிங்களை உள்ள கதவு வச்சு மூடிட்டு நான் வெளியில வந்து பண்ணிட்டு இருந்தேன். பெரியவன் பார்த்தானா விளையாட்டு சா பொருளுன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு சொல்லி ஒரு அமக்கலம் பண்ணி ஒரு வழி பண்ணிடுவான். அதனால தெரியாம வந்து வெளியில வந்து ஒன்று ஒன்றுத்தையும் அது மாதிரி பண்ணி பார்த்துருந்தேங்க. ரொம்ப அழகா இருந்தது. பூஜை ரூம்ல கூட நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு ஒரு ஒரு கோலம் போடுவோம். அந்த மாதிரி வந்து இதை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நம்ம ஈஸியாக முடிஞ்சிடும். என்ன ஒன்று ஸ்வஸ்டிக் அந்த ஒரு ச சிம்பிளும் தாமரை சிம்பிளும் இதில் இருந்திருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்குங்க. அதுதான் இல்லையேன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஒருவேளை நம்ம அப்படி சொல்லி வந்து டைப் பண்ணி ஆர்டரில் போட்டிருக்கணும் பொழுது. நான் மீஷாவில் தாங்க வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. மீஷாவுடைய எல்லா ப்ராடக்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நியாயமான ந விலையாகவும் இருக்குதுங்க. இந்த கோலம் அச்சு செட்டு வந்து இரநூறுபா தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க எனக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கமாகுது. லாஸ்ட் டைமும் நான் இந்த ஆப்பில் தான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஒரு மாதிரி அடிக்ட் மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க. நியாயமான விலையாகவும் இருக்குது. ரொம்ப விலை கம்மியாக இருக்கதா பார்த்து தாங்க வாங்குவேன். நான் தேவையில்லாமல் செலவு வந்து நான் பண்ணவே மாட்டேன். ஸ்டிக்கு மாதிரி இருக்குங்க, ஸ்டீலில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுலேயும் நம்ம வந்து அப்படி அது மாதிரி போடலாம், சைட் பார்ட்ரு கோலம் மாதிரி அப்படின்னு போட்டு பார்த்தேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தது, கரெக்டாக போடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு. சேனல் பொண்ணுங்க பா கைக்கு அவங்கெல்லாம் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்க கையை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுப்பாங்க. என்னம்மா அவங்க கை விளையாடுது இந்த கோலங்களில். ஆச்சரியமாக இருக்குதுங்க. எவ்வளோ அழகாக கோலம் போடுறாங்க. ஒரு போர்ட்டிகோவை எவ்வளோ அழகாக டிசைன் டிசைனாக வைக்கிறாங்க. அந்த கோலங்களில் எவ்வளோ அழகுப்பா. எல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாக.